எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு ஈவினிங் snacks ஒரு மிக்சர் டைப்பில் நம்ம இதை பார்க்க போகிறோம். இது முக்கியமாக மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் சிவ்டா அப்படிம்பாங்க. பொதுவாக நம்ம மிக்சர் செய்கிறோம் அப்படின்னா காரா பூந்தி, ஓமப்பொடி, மைதா மாவு பிஸ்கட்டு எல்லாமே எண்ணெயில் பொரிக்கணும், நிறைய வேலை. ஆனால் இந்த சிவ்டா பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் செய்கிறதும் சுலபம், சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், நிறைய எண்ணெய் இருக்காது. அவசியம் நீங்கள் எல்லாருமே இதை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா எப்போதுமே இது மாதிரி அடிக்கடி செய்வீங்க. முக்கியமாக இதை அவல் வச்சுன்னு தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். aval mixture இல்லைனா சிவ்டா ரெண்டில் எந்த பேர் வேணால் சொல்லலாம். அதுக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பேப்பர் அவல் சொல்லலாம். அவல்லே வந்து 3 வகை உண்டு. பேப்பர் அவல், மீடியம் சைஸ் அவல், திக் அவல் அப்படின்னு சொல்லி. இதுக்கு முக்கியமாக பேப்பர் அவல் தான் வேணும். இந்த ரெசிபி எப்படி போடணும்னு நான் எனக்கு யோசனை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு பாருங்கள், எல்லாருமே இந்த பேப்பர் அவல் வச்சுண்டு பொட்டுக்கடலை, நிலக்கடலை, அப்புறம் வந்து வெல்லம்லாம் சேர்த்து நம்ம எல்லாருக்கும் கொடுப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு அவல் வீட்டில் இருந்தால் உடனே இந்த ரெசிபி பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு செலவாகாது. ஒரு 1/4 கிலோ நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணியிருந்தீங்கன்னா மீதி இருக்கிற அவல் வேஸ்ட் பண்ணாதீங்க. முதல்ல நல்லா பெரிய கண்ணு உள்ள ஜல்லடையில் நல்லா சலிச்சுக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த உமியெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதை தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தாளிதம் கொஞ்சம் சேர்க்க போகிறோம், அது கூடயே சேர்த்து வறுத்துக்கலாம். 2 கப் எடுத்திருக்கேன். இப்போ நான் காமிக்கிற கப்பில் 2 கப், கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிராம் வச்சுக்கோங்க இந்த பேப்பர் அவல். இது கூட நம்ம எதெல்லாம் சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2 கப்பு அவல் எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு அதிகமாக பொட்டுக்கடலை, அதே அளவு பச்சை நிலக்கடலை, திராட்சை, இது 3 தான் அவசியம். முந்திரி, பாதாம்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் கொப்பரை தேங்காய் அதுவுமே வீட்டில் இருந்தால் நீங்கள் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மெல்லிசாக நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை ஒரு 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான். இதெல்லாம் வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக அந்த சிவ்டா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா பெரிய வாணலி எடுத்துக்கணும். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், குக்கிங் ஆயில், அது கடலெண்ணெய் இல்லைன்னா உங்களுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணால் எடுத்துக்கலாம். முதல்ல அந்த பச்சை நிலக்கல்லையே அந்த எண்ணெயில் பொரிக்க போகிறோம். இதுதான் கொஞ்சம் உங்களுக்கு வறுபடுறதுக்கு டைம் ஆகும். அதனால் முதல்ல பச்சை நிலக்கடலை போட்டு ஒரு நிமிஷம் கழித்து பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம முந்திரி, பாதாம் எப்படின்னா ஒன்றை வந்து நடுவில் கட் பண்ணி ரெண்டாக ஆக்கிக்கோங்க மெல்லிசாக. ஏன்னா இது வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்காக ரெண்டாக கட் பண்ணிட்டா நிறையா இருக்கும் பார்க்குறதுக்கும். இதையும் ஒரு நிமிஷம் நம்ம எண்ணெயில் பொரிப்போம். அடுத்தது பாருங்கள் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் திராட்சை. திராட்சையும் உங்களுக்கு ஆயிலில் நல்லா பொரிஞ்சு வரும். கொப்பரை தேங்காய் கண்டிப்பாக கொப்பரை தேங்காய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் போடக்கூடாது, நல்லா இருக்காது.
ஒரு 2-3 நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக நல்லா வறுக்கணும். இவ்வளோ தான் நமக்கு எண்ணெய் செலவாகிறதே. நம்ம சாதாரணமாக மிக்சர் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை டைம் எடுக்குன்னு உங்களுக்கே தெரியும். கடலை மாவு முக்கியமாக அதிகமாக இருக்கிறப்ப ரொம்ப உங்களுக்கு சாப்பிட முடியாது, ஜீரண சக்தி ஆகாது. அதுவும் வயசானவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்கன்னா ஈவினிங் snacks மாதிரி எல்லாருக்குமே கொடுக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை, 1லேருந்து 2 ஆர்க்கு, இதுவும் நல்லா உங்களுக்கு ஆயிலில் மொறு மொறுன்னு பொரியும். நான் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட மறந்துட்டேன். இப்போ ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள் பொடி. அடுத்தது இந்த சிவ்டா, அதாவது இந்த மிக்சருக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கணும், எதுவும் அதிகமாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டாம்னு நினச்சா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், இந்த காரம்லாம் அதிகமாக இருக்கவே இருக்காது. பாருங்கள், திராட்சையெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மிளகாத்தூள் போட்டதும் தெரியாது. இப்போ பாருங்கள், இந்த எடுத்து வச்சுருக்கிற 2 கப்பு பேப்பர் அவல் அதையும் சேர்த்து இப்போ நான் முதல்ல அடுப்பை நிறுத்திட்டேன். நல்லா வாணலி சூடு இருக்குது. இதுக்கு மேலே நம்ம அடுப்பு ஆனில் வச்சுருந்தோம்னா உங்களுக்கு அந்த தாளிதம், அதாவது நம்ம போட்டிருக்கிற பொட்டுக்கடலை நிலக்கடலை எல்லாம் தீஞ்சு போயிடும். நல்லா பொரிஞ்சோடனே அவல் சேர்த்துட்டு அடுப்பை நிறுத்திட்டு கண்டினியூஸாக ஒரு 2-3 நிமிஷம் நம்ம இந்த மிக்ஸை அவல் கூட சேர்த்துட்டே இருந்தோம்னா நல்லா உங்களுக்கு அதில் அந்த ஆயில், உப்பு, காரம் எல்லாம் கோட்டிங் ஆகிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்களேன், நான் அப்படி கையால் உடிச்சு காமிக்கிறேன். நல்லா தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி டைரெக்டாகவே நம்ம பேப்பர் அவல் எடுத்து தாளிதம் சேர்த்தோன்னே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் அந்த சூட்லேயே வச்சு வதக்கினா போதும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கண்டிப்பாக இதுக்கு பொடிச்ச சர்க்கரை சேர்க்கணும். ஆனால் சூடாக இருக்கப்ப சேர்த்துட்டிங்கன்னா அதோட மாய்ஸ்சர், அதாவது சர்க்கரை பவுட்ரு வந்து கொஞ்சம் சூட்டில் உருகிட்டு அப்புறம் நமுத்து போயிடும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த பவுட்ரு, அதாவது இந்த சுகர் பவுட்ரை வந்து இப்படி தூவி விட்டால் மாதிரி கொஞ்சமாக போட்டிங்கன்னா லேசாக ஒரு ஸ்வீட்டு, கொஞ்சமாக உப்பு, லைட்டாக ஒரு காரம், ஜீரக வாசனையோட இந்த aval mixture ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா ஒரு ஏர்டைட் பாட்டிலில் வச்சுருந்தோம்னா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் தாராளமாக நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற அத்தனை பொருட்களுமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.